கார்த்திகை பௌர்ணமி அன்று இந்த மூன்று பொருட்களை வாங்க மறந்து விடாதீர்கள். அன்று இந்த பொருட்களை வாங்குவதால் வருடம் முழுவதும் உங்கள் வீட்டில் செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும். கார்த்திகை தீபத் திருநாள் என்பது வெறும் விளக்கு ஏற்றுவது மட்டுமல்ல. அன்றைய தினம் நாம் வாங்க வேண்டிய சில பொருட்கள் உள்ளது. அவற்றை நாம் வாங்கி வீட்டில் வைக்கும் பொழுது வருடம் முழுவதும் உங்கள் வீட்டில் அள்ள அள்ள குறையாத செல்வம் பொங்க ஆரம்பிக்கும். உங்கள் வீட்டின் கடன் நீங்கி நிரந்தர லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்க இந்த பதிவை லைக் செய்து உங்கள் இஷ்ட தெய்வத்தின் பெயரை கமெண்ட் செய்து நம்ம divine vibes tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தீபம் என்பது ஒளி வடிவான சிவனின் அருளை நம் வீட்டில் ஈர்க்கும் கருவி. கார்த்திகை தீபத்தன்று கட்டாயமாக புதிய அகல் விளக்கு வாங்க வேண்டும். புதிய மண் அகல் விளக்குகளை வாங்குவது புதிய அதிர்ஷ்டத்தையும் செல்வத்தையும் குறிக்கும். மேலும் அன்றைய தினத்தில் ஒரு விளக்கில் மட்டுமாவது பசுனை ஊற்றி விளக்கு ஏற்றுங்கள். மகாலட்சுமிக்கு மிகவும் பிடித்தது கார்த்திகை தீபத்தின் பிரதான பிரசாதங்களில் ஒன்று மாவிளக்கு. இதை செய்ய தேவையான அரிசி மாவு மற்றும் வெல்லம் ஆகியவற்றை புதிதாக வாங்குங்கள். மாவிளக்கு தானியலட்சுமி அம்சமாகும். கடைசியாக கார்த்திகை தீபத்தன்று உங்கள் பூஜை அறையில் புதிதாக குங்குமம் அல்லது மஞ்சள் வாங்கி வையுங்கள். இது தாயின் சக்தியான ஆதிசக்தியின் அருள் கிடைக்க வழிவகுக்கும். இப்படி நீங்களும் சிவனின் முழு அருளையும் பெற தவறாமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.